விஜயகாந்த் இறந்ததற்காக கண்ணீர் வடிப்பது குற்றமா? அதே போன்று யாரெல்லாம் ஏன் உயிரை எடுத்திருக்கலாமே, சவுதி அரேபியாவிலேருந்து ஒரு பெண் ஏன் உயிரை எடுத்திருக்கலாமே, விஜயகாந்த் உயிரை எடுத்ததுக்கு பிறகு எங்கள் அண்ணன் உயிரை வந்து எடுத்துட்டே அல்லான்னு சொல்லிட்டு விருத்தியின் வெளிப்பாடாக விஜயகாந்த் இறந்த செய்தியை வந்து வீடியோ, அதை வீடியோ வேறு எடுத்து போட்டு மாற்று மத சகோதரருக்கு அழுகவே கூடாதா, இரங்கலே தெரிவிக்கக்கூடாதா? ஏன்னா இரங்கல் தெரிவிப்பதற்கும் ஈமானை இழப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. பாஜகவோட அவர் கூட்டணி சேர்ந்ததுதான் ஜெயலலிதாவை எய்த்து பேசுனதோ, அப்போ விஜயகாந்த் இந்த வெறுப்பு, அதாவது உள்ளத்தில் வெறுப்பை வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்களை வந்து ஒழிக்கணும் அழிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு அலையக்கூடிய டிஎன்டிஜே சகோதரர்களே நிறைய மேடைகளை சொல்லியிருக்கிறாங்க. பாஜக காரனுக்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் நான் ரத்தம் கொடுப்பேன், அப்போ அவனை காப்பாற்றி விட்டு பாஜக நமக்கு எதிராக செயல்படவா? அப்போ அந்த இடத்துல பழி வாங்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம வந்து பார்க்கக்கூடிய சூழல், பரிதாபப்படக்கூடிய ஒரு சூழலை போய்.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 790 460 3521.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏற்கனவே பாகம் 1ல் நம்ம விஜயகாந்துடைய அனைத்து வளர்ச்சிக்கும் ராவுத்தர் தான் காரணம், இப்ராஹிம் ராவுத்தர் தான் முழுக்க முழுக்க காரணம். இன்றைக்கு வந்து வாரி வழங்குகிறார், தான தர்மம் செய்கிறார், உணவளிக்கிறார், அன்பாக பழகுகிறார், பேசுகிறார் என்று சொன்னால் அனைத்திற்கும் விதை போட்டவர் அந்த நம்ம இப்ராஹிம் ராவுத்தர் தான் என்று சொல்லி நம்ம ஆதாரப்பூர்வமாக அந்த சினிமா ஜேர்னலிஸ்டே சொன்ன விஷயத்தையும் அங்கே உள்ள டைரக்டர்கள் சொன்ன விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இதில் வந்து இவர் முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகளாக காட்டுறது மாதிரி சினிமாக்கள்லாம் நடிச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். அது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு விஜயகாந்த் இறந்ததற்காக கண்ணீர் வடிப்பது குற்றமா? அதே போன்று யாரெல்லாம் ஏன் உயிரை எடுத்திருக்கலாமே, சவுதி அரேபியாவிலேருந்து ஒரு பெண் ஏன் உயிரை எடுத்திருக்கலாமே, விஜயகாந்த் உயிரை எடுத்ததுக்கு பிறகு எங்கள் அண்ணன் உயிரை வந்து எடுத்துட்டே அல்லான்னு சொல்லிட்டு விருத்தியின் வெளிப்பாடாக விஜயகாந்த் இறந்த செய்தியை வந்து கேட்டபோது அந்த பெண் வந்து அந்த அழுகிற வீடியோ, அதை வீடியோ வேறு எடுத்து போட்டு அதை ஒரு சகோதரர் இஸ்லாத்தின் அடிப்படையில் விமர்சனமும் செஞ்சுருந்தார். இதில் வந்து நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அந்த பெண் செய்த காரியம் இஸ்லாத்தின் பார்வையில் எப்படிப்பட்டது, இன்னொன்று வந்து இரங்கலே தெரிவிக்கக்கூடாதா, மாற்று மத சகோதரருக்கு அழுகவே கூடாதா, இரங்கலே தெரிவிக்கக்கூடாதா, அதனுடைய அழகுகோல் என்ன? ஏன்னா இரங்கல் தெரிவிப்பதற்கும் ஈமானை இழப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ அதை வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக வச்சு தான் அந்த விஷயத்தை இஸ்லாத்தின் அடிப்படையில் செய்யணும். அப்போ இதில் எந்த விஷயத்தில் வந்து வரம்பு மீறி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து நிறைய படங்களில், அதாவது இப்ராஹிம் ராவுத்தருடைய கண்ட்ரோலில் விஜயகாந்த் இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர் எந்த படம் நடிக்கவில்லை. ஏன்னா கையில் குரான் எடுத்து போட்டிருக்கிறாரு, மகனுக்கு சவுக்கத்திலின்னு பேர் வச்சிருக்கிறாரு, பிறகு அதை மாற்றிருக்கிறாரு. அதே சமயத்தில் வந்து அவரை விட்டு விலகிய உடனே இரண்டு பேருக்கும் விரிசல் ஏற்படுது. விரிசல் ஏற்பட்ட உடனேயே அவரே வந்து கேப்டன் பிலிம்ஸ்னு ஒரு அவரே ப்ராடக்ட் பண்ணுறாரு, படத்தை வந்து அவரே தயாரிக்கிறாரு. தயாரிக்கும் போது அவருடைய படங்கள் எல்லாமே தோல்வியை தழுவுகிறது. எல்லா படமே வெற்றியை தழுவலை. வேறு வேறு டேரக்டர்களோட சேர்ந்து நடிக்கும்போது நிறையா விஷயங்களை அவர் ரியலாக பண்ணணும்னு நினைப்பார். ரியலாக பண்ணணும்னு நினைக்க மணிக்குண்டில் அந்த ஒரு படத்தில் ஏறும்போது கூட இப்போ கூட அந்த வீடியோவை வந்து போட்டு விட்ருக்குறாங்க. ரியலாக ஃபைட்டாக இருந்தாலும் ரியலாக, அடிக்கிறதா இருந்தாலும் ரியலாக, எல்லாத்தையுமே ரியலாக பண்ண நினைக்கிறவர். லோக்கலில் உள்ள ரவுடிகளையும் தீவிரவாதிகளையும் பிடிச்சிக்கிட்டு இருந்தவர் காஷ்மீரில் உள்ள ரவுடிகளையும் பாகிஸ்தானில் உள்ள ரவுடிகளையும் அதை தாண்டி அங்கிட்டலாம் போக மாட்டார். அப்போ அதை பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் செய்த விஷயம் என்பது இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக அமைந்து விட்டது. ஏன்னா வீடு கிடைக்க மாட்டேங்குது, ஸ்கூலில் சேர்க்க மாட்டாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது விஜயகாந்த் செஞ்சது வந்து மிகப்பெரிய தவறு. அவரே வந்து தவறு செஞ்சதை உணர்ந்திருக்கிறார். பணம் விட்டு பிரிஞ்சிட்டோம், நம்மளுடைய படங்கள் நிறையா வந்து அடுத்தடுத்து அடியாயிருச்சு படம், அப்புறம் ஓடுறது, அப்புறம் அடியாகிறது. இவர் தான் அதிகமாக இவரை வந்து தூக்கி விட்டது. அப்புறம் அவருக்கு அவரை இறங்கிக்கிட்டார். அதை நினச்சி இவர் முடியாமல் போனதுக்கே காரணம் வந்து ஒருவேளை இந்த நண்பரோட, ஏன்னா அவர் தியாகம் பண்ணியிருக்கார் நண்பருடைய வளர்ச்சிக்காக. இவர் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா இது போன்ற ஒரு விஷயங்களை செய்யவும் கட்டுப்படாதனால அவர் நடித்த படங்களில் இப்படி செஞ்சதுனால இது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது. பாதிப்பு இது என்னென்னா எல்லா இடங்களையும் இப்படியே காட்டுறாங்க, நான் செய்கிறேங்கிறத அவர் சொல்கிறாரு. அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னதாக தகவல் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தார்ல, பாஜகவோட கூட்டணி சேர்ந்தவர் வந்து பிறகு வந்து இவருடைய வீழ்ச்சிக்கு இன்னொரு காரணம் வந்து பாஜகவுடைய கூட்டணி. இவர் அரசியலில் வந்து வீழ்ச்சி அடைந்ததுக்கு காரணம் என்னென்னா பாஜகவோட அவர் கூட்டணி சேர்ந்ததுதான். ஜெயலலிதாவை எய்த்து பேசுனதோ அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து மெயினாக பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது. அப்போ இஸ்லாமிய மேல உள்ள வெறுப்போ அவங்கள வந்து தவறாக சித்தரிக்கணுங்கிற ஒரு நோக்கம் கிடையாது. அப்படி இருந்துட்டு தான் மகனுக்கு சதக்கத்துல்லான்னு பேர் வைக்க மாட்டார்ல, இப்ராஹிம் ராவுத்தருடைய இறப்புக்கு போயிருக்க மாட்டார், நம்ம ஃபங்க்ஷனில் உட்காந்து நோம்பு கஞ்சி குடிக்க மாட்டார் தொப்பியை போட்டு. அப்போ இப்படியெல்லாம் வந்து செய்கிறாரு. அப்போ வெறுப்பு கிடையாது. அப்போ அவர் வந்து அப்படி ரியாலிட்டியாக பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டாரு. ஆனால் அது வந்து தவறு. அது வந்து நம்ம சரி காணவே முடியாது, எந்த வகையிலும் சரி காண முடியாது. மற்ற நடிகர்களை எல்லாம் தூக்கி விட வேண்டும் என்று நினைத்தவர் அப்போ முன் உதாரணமாக இருக்கணுமா இல்லையா? அப்போ இந்த மாதிரியான ஒரு, ஏன்னா இப்போ ரஜினி நடிச்சிருக்காருன்னா ரஜினி வந்து ஒருபோதும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடித்ததில்லை. மேற்கொண்டு முஸ்லீம் பெயர் வச்சு பாஷான்னு நடித்து அந்த படம் பயங்கரமான ஹிட்டு. இப்போ லால் சலாம்னு ஒரு படம் என்ன, அப்போ கமலஹாசன் மாதிரியான ஒரு ஆள், வெறுப்பு உள்ள ஆள் கிடையாது. அப்போ இப்படியான ஒரு விஷயங்களை விஜயகாந்த் செஞ்சுருக்கிறார். அதே போன்று விஜயகாந்த் அவர்கள் கடைசி காலகட்டத்தில் ரொம்ப ஆள் முடியாமல் தளர்ந்து போய், ஆனால் இப்போ நம்ம பழி வாங்கக்கூடிய சமயம் கிடையாது. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கு வருத்தம் அவருடைய பண்புகளுக்கெல்லாம் காரணம் இப்ராஹிம் ராவுத்தர் தாங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது, அதற்காக நம்ம வந்து அவருக்கு வருத்தமே தெரிவிக்கக்கூடாது, அவருடைய குடும்பத்தாருக்கு வந்து நம்ம வந்து இரங்கல் தெரிவிக்கக்கூடாது, இறப்புக்கு போகக்கூடாது. அதிக வரம்பு மீறி புகழ்கிறது தான் தவறு. வரம்பை மீறி அதிகபட்சமாக அதிக பிரசங்கத்தனமாக நம்ம ஒரு மனிதரை வந்து நினைக்கிறது தான் தவறே தவிர, வரம்புக்கு உட்பட்டு இஸ்லாமிய அடிப்படையில் இரங்கல் சலாமே சொல்லலாம்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்னா உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக அப்படின்னு அர்த்தமா இல்லையா? அப்போ இறப்பு வீட்டில் உள்ளவங்களுக்கு சாந்தி சமாதானம் எல்லாம் தேவை தானே. அப்படி இருக்கும்போது அவருடைய குடும்பத்தார் மனமைதிக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம், இரங்கல் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஃபோட்டோவுக்கு போட்டு அந்த அஞ்சலியில் போய் கலந்துக்கிறது அது மார்க் அடிப்படையில் தவறு. ஃபோட்டோ உணருமா? விஜயகாந்துக்கு போய் சேருமா? அது மலர் வளையமும் மாலையும் போய் சேருமானா சேராது. அப்போ இது வந்து மார்க் அடிப்படையில் தவறு. அப்போ விஜயகாந்த் இந்த வெறுப்பு, அதாவது உள்ளத்தில் வெறுப்பை வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்களை வந்து ஒழிக்கணும் அழிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு அலையக்கூடிய ஒரு நபரும் கிடையாது. அப்படி பார்த்தா பாஜக காரங்களுக்கு ரத்தம் கொடுக்கலாமா? டிஎன்டிஜே சகோதரர்களே நிறைய மேடைகளை சொல்லியிருக்கிறாங்க, பாஜக காரனுக்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் நான் ரத்தம் கொடுப்பேன், அப்போ அவனை காப்பாற்றி விட்டு பாஜக நமக்கு எதிராக செயல்படவா? அப்போ நம்ம அதை பார்க்க மாட்டோம், அந்த இடத்துல இறக்கப்பட்டுரும். அப்போ இந்த இடத்துல பழி வாங்கக்கூடிய ஒரு சூழல் கிடையாது. விஜயகாந்த் வந்து ஆள் வந்து ரொம்ப லேடுவாடாக போயிட்டார். அப்போ இந்த இடத்துல பழி வாங்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம வந்து பார்க்கக்கூடிய சூழல், பரிதாபப்படக்கூடிய ஒரு சூழலை போய் நம்ம வந்து பழி வாங்கக்கூடிய ஒரு சூழல் மாதிரி ஆக்கிடக்கூடாது. அப்போ விஜயகாந்த் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அதெல்லாம் காலம் கடந்து போய் அவரெல்லாம் உணர்ந்து அதெல்லாம் வந்து அதை பற்றி அவருக்கு தன்னை பற்றியே நான் எப்படி பேசுகிறேன் என்ன பண்ணுறேன்னு பேசுகிறதுக்கே அவருக்கு வந்து மைண்டு வேலை செய்யலை. அந்த மாதிரி அந்த நரம்பு அவர் பாதிக்கப்பட்டுருச்சு, உடல்நிலை சரியில்லாமல் ஆயிட்டார். ஆகையால் வந்து அவர் இறந்த பிறகு இரங்கல் தெரிவிக்கிறதுங்கிறது வேற. அதே சமயத்தில் இந்த பெண் வந்து இரங்கல் தெரிவிக்கிறோம் என்ற பெயரில் அழுதாங்க பார்த்தீங்களா? அழுகிறது என்பது பொதுவாக ஒரு மாற்று மதத்தோட நம்ம பழகுறோம். அவர் இறந்துட்டார், அழுகலாம், மாற்றுக்கிறது இல்லை, தப்பு கிடையாது, மார்க்கத்தில் தவறு கிடையாது. நம்ம வந்து நம்ம ஒரு நல்லது பண்ணுறாரு, நல்லது செய்கிறாரு, அவரை நம்ம பார்க்குறோம். அப்போ அப்படி இருக்கும்போது அவருக்காக அவர் இறப்புக்காக அழுகிறோம்னா அதுவும் தவறு கிடையாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீமுக்கு தான் அழுகணும்னு கிடையாது. அல் ஐனு ததுமவும், என்னுடைய கண்கள் கண்ணீர் வடிக்கிறது உன்னுடைய பிரிவால். அப்போ ஒருத்தர் பிரிகிறார், இப்ராஹிம் தன்னுடைய மகன் இப்ராஹிம் பிரிஞ்சோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்களா இல்லையா? இது முஸ்லீமுக்கு மட்டும் இந்த இப்ராஹிங்கிற ஒருத்தர் இறந்தால் மட்டும்தான் நம்ம அழுகணும், நம்ம புள்ள இறந்தால் மட்டும்தான் அழுகணும்னு எடுத்துக்கிறோமா? கிடையாது. யார் இறந்தாலும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அது வரம்புக்கு உட்பட்டு இருக்கும். அந்த பெண்மணி வரம்பை மீறி அல்லாஹ்வை ஏசக்கூடிய அளவுக்கு போயிடுது. அப்போ வந்து இரங்கல் என்பது ஈமானை வந்து ஈமானை பறிகு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது போய்விட்டது. அப்போ ஈமான் பலகீனம் தான், ஈமானுடைய பலகீனம் தான். இந்த மாதிரி விஜய் படத்தை பார்த்துட்டு விஜய்க்கு கருத்து சொன்ன பெண்மணிக்கு கடுமையான விமர்சனம் வந்தோன்னே திரும்ப அந்த பெண் வந்து மன்னிப்பு கேட்டாங்களா இல்லையா? அதே மாதிரி ரூபிகான்னு ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளைய ரெண்டு பேர் வந்து அது வந்து வருத்தம் தெரிவித்து ஒரு டேரக்டர் பேச சொல்லி அந்த ஹிஜாப் விஷயத்தை சம்மந்தமாக பேசி அது நான் பேசின தவறுன்னு வருத்தம் தெரிவிச்சாங்களா இல்லை? இப்படி நிறையா பெண்கள் வந்து விமர்சனம் வந்த பிறகு அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடாக அது அளப்பரியாத பாசம், பாசம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவோம்ல, கண்ணை மறையக்கூடாது. யார் மேலே பாசம் வைக்கணும்னாக்க அன்னையை விட, தந்தையை விட, பெற்றெடுத்த பிள்ளையை விட, இந்த விஜயகாந்தை விட, விஜயை விட, இந்த உலகத்தை விட, அந்நபியு அவுலாதில் மூமினீன மின் அன்ஃபிசிக்கும், இந்த நபி உங்களது உயிரை விட மேலானவர். உயிரை விட நம்ம நபிகள் நாயகத்தை தான் நேசிக்கணும். அதுதான் இஸ்லாமிய. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாரையும் விட நீங்கள் என்னை நீங்கள் நேசிக்காதவரை நீங்கள் உண்மையான மூமினாக ஆக முடியாது. பாசம் பிரியம் அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் மீதும் மட்டும் தான் வைக்க வேண்டுமே தவிர இது போன்ற ஆட்கள் மீதெல்லாம் நம்ம வச்சோம்னா நம்ம ஈமான் பறி போயிடும். அது வந்து ஒரு சின்ன குற்றமாக ஆகி போகும். அப்போ ஏகத்துவத்தில் என்ன தான் நிலைச்சிருந்தாலும் இது போன்ற அரசியல்வாதிகள், நடிகர்கள், நம்ம ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு நல்லது செய்யக்கூடியவர்கள் மேலே நம்ம பாசம் பிரியம் யார் மேலே வச்சாலுமே அது ஒரு லிமிட்டோடு இருக்கணும். அந்த லிமிட்டை தாண்டிருச்சுனாக்க மார்க்கத்துக்கு முரணாக போயிடும். அப்போ அந்த பெண் செய்தது என்பது வந்து உண்மையிலேயே அழுது தவறு கிடையாது, அழுததை வீடியோ எடுத்து போட்டது தவறு. ரெண்டாவது வந்து அல்லாவை ஏசுறது, அல்லாஹ் ஏன் உயிரை எடுத்துக்க, இவர் உயிர் எடுத்துருக்கு, அண்ணன் உயிர் எடுத்துருக்கு. ஏன்னா சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் விஜயகாந்தை தான் அண்ணன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அந்த அடுத்த ஜெனரேஷன் வரும்போது கமலஹாசன் அண்ணன்னு சொல்ல மாட்டாங்க, ரஜினி அண்ணன்னு சொல்ல மாட்டாங்க, விஜயகாந்த் அண்ணன் அண்ணன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவரை பெரிய அண்ணா அந்த மாதிரி எங்கள் அண்ணாங்கிற மாதிரி அந்த படங்கள்லாம் நடித்து கிராமத்து வேஷம்லாம் போட்டு பெண்களை கவரக்கூடிய அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக ரொம்ப டச்சாகவும் நடிக்க மாட்டார். கொஞ்சம் கொஞ்சம் விலகலாக நடிப்பார் அதிகபட்சம். அவரும் அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. 20% வரும், 80% அப்படி நடிக்க மாட்டார். அப்போ விஜயகாந்த் கமலஹாசன் ரொம்ப நெருக்கமாக நடிப்பார் பொம்பளையோட. இவர் அதனால இவருக்கு அந்த அண்ணன் அண்ணங்கிற மாதிரி அந்த பொம்பளை அழுகும் போதே, அதுவும் சவுதியில் இருந்துக்கிட்டு நம்ம நினைக்கிறோம் சவுதியில் இருந்தால் ஈமா அதிகரிக்கும்னு, சவுதியில் இப்படி பண்ணலாமா, சவுதியிலேருந்து இப்படி பேசலாமான்னு நினைக்கிறோம். அதெல்லாம் கணக்கே கிடையாது. சவுதி இந்தியா கணக்கு கிடையாது. சவுதியில் இருந்தால் சொர்க்கமா? ஈமான் இருந்தால் தான் சொர்க்கம், இந்தியாவில் இருந்தால் நரகம். இதுதான் ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். ஆகையால் அந்த பெண் செய்ததுங்கிறது, அந்த பெண் வந்து ஒன்றை விஷயம் விளங்கி கொள்ள வேண்டும். ஈமானை எந்த வகையிலும் இரங்கல் தெரிவிக்கலாம், ஆனால் ஈமானை இழக்கக்கூடிய அளவுக்கு உங்களது இரங்கல் இருக்கக்கூடாது என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.